ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு நபர் மீது அளவு கடந்த அன்பு வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லைனா பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லைனா பிள்ளைங்களாக இருக்கலாம், இல்லைனா லவ்வர்ஸாக இருக்கலாம். இப்படி யாருக்கு மேலேயாவது அளவு கடந்த அன்பு வச்ச பிறகு அவங்க வந்து உங்ககிட்ட ஒரு வெறுப்பே காமிச்சிட்டு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை அவாய்ட் பண்ணுறாங்கன்னா, அவங்க உங்களை தேடி வரணும்னா இதை மட்டும் செய்தால் போதுங்க. குறிப்பாக லவ்வர்ஸுக்கு, அதாவது இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னென்னா நல்லா லவ் பண்ணுறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டான்னு சொல்லிட்டு போன உடனே அவங்க மனசு காயப்பட்டு சூசைட் வர அட்டன் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இப்படிலாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களை நீங்களே கெடுத்துட்ருக்கீங்கன்னு அர்த்தம். இப்படி உங்களை ஒருத்தங்க வெறுத்துட்டு போகிறாங்கன்னா அவங்கள உங்களை தேடி வர்றதுக்கு நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க தேடி வருவாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால நீங்கள் இதை லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்ககிட்ட ரொம்ப நாளாக நல்லா பழகி உங்களை பற்றி நல்லா புரிஞ்சிருக்காங்க, ஓகே இவங்க தான் நம்ம லைஃப் பார்ட்னராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபிக்ஸ் பண்ண பிறகு திடீர்னு அவங்க வந்து உங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்கன்னா நீங்கள் இதை மட்டும் பண்ணுனா போதும். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோன்னா சின்ன சின்ன தப்புகள் பண்ணுவாங்க. எப்படின்னா நம்மளை வேண்டான்னு சொல்லி அவங்க நம்மளுக்கு உள்ள ரெஸ்பான்சிபிள் தரலை, நம்மளுக்கு கால் பண்ணி பேசலை, நம்மக்கிட்ட ஒழுங்காக அவங்க வந்து முந்திய மாதிரி இல்லை அப்படின்னு நமக்கு தோணும் போது உடனே என்ன பண்ணுவாங்கன்னா கால் பண்ணி, ஏன் நீ என்கிட்ட பேசலை, நீ எதுக்கு எனக்கு இம்பார்ட்டண்ட்டுக்கு தரலை, இப்போ நீ என்கிட்ட பேசுகிற மாதிரி வேறு யார்ட்டையாவது பேசுகிறியா அப்படின்னு சொல்லிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இப்படி நம்ம கேட்கும்போது அவங்களுக்கு நம்மளை பார்த்தாலே ஒரு இரிட்டேட்டாக தான் தோணும், நம்ம ஒரு ஏளன பொருளாக தான் தோணும், ஒர்த்தில்லாதவங்களா தோணும், ரொம்ப லோவாக நம்மளை யோசிப்பாங்க. இப்படியெல்லாம் கேட்கறத நீங்கள் விட்டுருங்க. அவங்க போகிறாங்களா போகட்டும் அப்படின்னு சொல்லி அவங்கள விட்டுருங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க, அவங்களுக்குள்ள ஒரு பேச கொடுங்க. இப்போ ஒரு பொருள் நம்ம கையில் இருக்குன்னு வைங்களேன், அந்த பொருளுக்கு அருமை நமக்கு அப்பம் தெரியாதுங்க. அந்த பொருள் நம்மளை விட்டுட்டு போகும்போது மிஸ் பண்ண பிறகு தான் அந்த பொருளுக்கு அருமை தெரியும், அதனோட ஒர்த்து என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். நீங்கள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவங்க, நீங்கள் போய் நின்றுட்டு அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லி வெறுத்து போகிறவங்கள பின்னால் போய் பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி நீங்கள் கெஞ்சும் போது உங்கள் ஒர்த்து வந்து அவங்களுக்கு பார்வையில் ரொம்ப லோவாக பார்ப்பாங்க உங்களை.
இன்னொரு நபர் இப்போ இன்னொரு நபர்கிட்ட அவங்க உங்களுக்கு தெரியாமல் பேசிகிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? நீங்கள் போய் பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி கெஞ்சுறதும், அதே போல் ஏன் பேசலை, ஏன் இடத்துல இன்னொரு ஆள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் கொஸ்டின் கேட்கும்போது உங்களை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப லோவாக தெரியும். அதாவது இன்னொரு பர்சன்ட்டு பேசிகிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க அவங்க பார்வைக்கு ஹையாக தெரியும். ஏன்னா நீங்கள் எப்போவுமே கிடைக்கிற ஒரு பொருளாக இருப்பீங்க. அப்போது உங்களை வெறுத்துட்டு ஒருத்தங்க போகிறாங்க அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க, அவங்களுக்குள்ள ஒரு பீஸை கொடுத்துருங்க. அதை கொடுத்த பிறகு எத்தனையோ இருக்குது லைஃப்பில். உங்களை நீங்களே கவனிச்சுக்குங்க. உங்களுக்கு பிடிச்சமான இடத்துல உங்கள் மைண்டை செலுத்துங்க. உங்களுக்குன்னு உங்களை எப்போவுமே பிஸியாக வச்சுக்குங்க. இப்படி நீங்கள் வைக்கும்போது நாட்கள் செல்ல செல்ல அந்த காயங்கள் மாறும். அதை மனசுலேருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த காயங்கள் மாறிக்கிட்டே போகும். இதுக்கு இல்லாமல் ஐயோ நான் உயிருக்கு உயிராக நான் அவங்கள நினச்சிருந்தேனே, அவங்க என்னை வேண்டான்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சடனாக நீங்கள் வந்து தப்பான முடிவை எடுக்காதீங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து தூசாக இருங்கன்னு சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, தூசு என்ன ஆகும்னா நம்ம கண்ணுக்குள்ளே பட்ட உடனே கண்ணு கலங்கிடுவோம். அப்போது உங்களை தூ உங்களை வேண்டான்னு சொன்ன உங்களுக்கு நீங்கள் தூசாக இருங்க, இவங்களை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வாழணும். நீங்கள் கோலத்தனமாக போய் உட்காந்துருந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா அங்கே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லி வெறுத்து ஒதுக்கிக்கிட்டு போகிறவங்க அவங்க அவங்க கதையை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் தான் அழுது புலம்பிகிட்டு இருப்பீங்க. அதனால அவங்க பார்வைக்கு நீங்கள் தூசாவே இருங்க. தூசு மாதிரி உங்களை பார்த்தாங்கன்னா தூசா இருங்க. அந்த தூசு கண்ணில் பட்ட உடனே கண்ணு கலங்கும். அப்போது நீங்கள் தூசா இருக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். இவங்களை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டான்னு சொல்லி வெறுத்துட்டு போனாங்க தெரியுமா? அவங்க கண் பார்வையில் படும்படியாக நீங்கள் வந்து உங்கள் கான்ஃபிடென்ட் லெவலை கூட்டிக்கிட்டு நீங்கள் அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். அதுக்காக தவறான முடிவுகளை எடுக்கவே எடுக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையிலேருந்து யார் விலகி போனாலும் நீங்கள் வந்து அவங்கள போய் நின்னுங்க, என் கூடவே நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க, விட்டுருங்க. ஏன்னா ஒருத்தங்க ஒரு உறவு உங்களை விட்டுட்டு போச்சுன்னா இன்னொரு உறவு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்களை உண்மையாக நேசிக்கிற உறவு உங்களை தேடி வரும். அது வரை வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். ஏன்னா வேண்டான்னு சொல்லி போகிறவங்கள பிடிச்சி வச்சு என்கிட்ட பாசமாக இருங்க, என்கிட்ட முந்திய மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது அங்கே பாசம் வந்து கிடைக்காதுங்க, வேஷம்தான் வரும், நடிப்பு தான் வரும்.
அதனால போகிறேன், எனக்கு நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகிறவங்க போயிட்டு போட்டுன்னு விட்டுருங்க. அதே போல் எனக்கு நீ முக்கியம் இல்லை, இன்னொருத்தன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தங்க தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க தெரியுமா, அவங்கள வந்து என்ன செய்யணும், விட்டுருங்க. விட்ட பிறகு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க வந்து உங்களை வந்து பழையது மாதிரி நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்கன்னா சேர்த்துக்காதீங்க. ஏன் இதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ அதாவது உங்களை உண்மையாக நேசிச்சிருப்பாங்கன்னா, உங்கள் மேலே உண்மையாக அன்பு வச்சுருப்பாங்கன்னா கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. இப்போ அதையும் மீறி உங்களை உங்களை அவங்க வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போகிறாங்கன்னா, போயிட்டு திருப்பி வந்திருக்காங்கன்னா ஏதாவது ஒரு தேவைக்கு தான் உங்ககிட்ட வந்திருக்காங்க. தயவு செய்து அவங்கள சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. அதே போல் காதல்ங்கிற ஒரு இதில் உங்ககிட்ட நல்ல அன்பாக பேசுகிறவங்கக்கிட்ட பேசுங்க. ஆனால் அவங்க காதல்ங்கிற ஒரு பே போர்வையை போத்திக்கிட்டு உடம்பை வந்து யூஸ் பண்ணதுக்கு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக விடவே விடாதீங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பரில் பாருங்கள், எங்கே பாருங்கள், இதே தான் காதல்ங்கிற ஒரு பே பேரை வச்சுட்டு நல்லா யூஸ் பண்ணிட்டு விட்டுட்டு போகிறாங்க. லாஸ்ட்டில் சொல்கிற வார்த்தை, காதலையும் காமத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாத, காமத்துக்கு மட்டும்தான் உன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தைகளையும் சொல்லிட்டு போகிறாங்க. இப்படிப்பட்டவங்களெல்லாம் உங்கள் லைஃப்பில் தயவு செய்து அவங்க உங்கள் உங்கள் வாழ்க்கை துணை இவங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து வச்சுருக்கீங்க தெரியுமா, அவங்க வந்து உங்களுக்கு நல்லவங்களா அதை தான் பார்க்கணுமே தவிர ஒன்லி அவங்க வந்து உடம்பை வந்து டச் பண்ண அளவுக்கு நீங்கள் அனுமதிக்காதீங்க. லவ்வுங்க பேரில் உடம்பை டச் பண்ண அளவுக்கு நீங்கள் வந்து அனுமதிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை தரம் கெட்டு போகும். அவங்க யூஸ் பண்ணிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அனுதினமும் நீங்கள் அதை நினச்சி நினச்சி அழுறது யாருன்னா நீங்கள் தான் அழுவீங்க. தயவு செய்து இந்த ஒன்றுக்கும் நீங்கள் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. இப்படி உங்களை வேண்டான்னு சொல்லி வெட்டி வீசிட்டு போனாங்கன்னா நீங்கள் அதில் அப்படியே சரிஞ்சு விழுந்து அழுது உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. எவ்வளோதான் உங்களை வெட்டி துண்டு துண்டாக வீசிட்டு போனாலும், மனசில் காயத்தை ஏற்படுத்திட்டு போனாலும், மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணணும்னா வேரூன்றி வளர்ந்து பெரிய மரமாக தான் இருக்கணும். இப்படி பெரிய மரமாக இருக்கும்போது உங்களை தேடி நிறைய உறவுகள் வந்து அந்த மர நிழலில் வரும். அது வேற நீங்கள் வெயிட் பண்ணிட்டுருங்க. கூடும் அளவும் இந்த டாப்பிக்கை எதுக்கு நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய இளைய தலைமுறைகள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா காதல் தோல்வி அடைஞ்சி சூசைட் வர அட்டன் பண்ணதுக்கு தயாராக இருக்காங்க. அதனால் அடுத்தவங்களுக்காக நீங்கள் உயிரே கொடுக்க அளவுக்கு நீங்கள் தயாராக இருக்கும்போது உங்களுக்காக உங்கள் பெற்றோர்களுக்காக நீங்கள் வாழுங்க.
இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். யார் உங்களை வேண்டான்னு சொல்லி வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறாங்களோ அவங்க திருப்பி தேடி வந்தால் ஏற்றுக்காதீங்க. திருப்பி தேடி வந்தாங்கன்னா ஏற்றுக்காதீங்க. வெறுத்தவர்கள் உங்களை தேடி வரணுன்னா முதல்ல நீங்கள் உங்கள் மேலே கவனத்தை செலுத்திட்டு உங்களுக்குள்ள வேலையில் உங்கள் கவனத்தை செலுத்திட்டு நீங்கள் எப்போவுமே உங்களை பிஸியாக வைக்கும்போது திரு வெறுத்தவங்க தேடியும் வருவாங்க. உங்கள் மனசில் இருக்கிற காயங்கள் மாறி போகும். இவங்கள போய் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க யோசித்தா மட்டும்தான் அவங்க தேடி வருவாங்க. அப்படி தேடி வரக்கூடிய உறவை திருப்பி வந்து நீங்கள் ஏற்றுக்கவே ஏற்றுக்காதீங்க. அப்படி ஏற்றிக்கிட்டீங்கன்னா அவங்க உங்கள் வாழ்க்கையில் உண்மையான உறவாக இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சியூ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும்.